தேசிய மக்கள் சக்தியினையும் anura குமார திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி வன்முறையாக வகையில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என அறிமுகப்படுத்திய மதபோதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். nellyadi பகுதியில் நேற்று இது இடம்பெற்றுள்ளது. கடந்த ஒரு வார காலமாக தேசிய மக்கள் சக்தியினையும் anura குமார திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி தம்மை மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் என அறிமுகப்படுத்தியே நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளனர். நேற்றைய தினம் nellyadi நகரில் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தை காண்பித்து பெயரை கூறி அச்சுறுத்தி நிதியை வலுக்கட்டாயமாக பெற்ற முற்பட்ட போது வர்த்தகர்களுக்கும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபரை மடக்கி பிடித்து விசாரணைகளை மேற்கொண்டு nellyadi போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்த பின் விடுவித்துள்ளனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மதபோதகர் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்து நிதியை சேகரித்துள்ளனர். ஆனாலும் அதற்கான பற்றுச்சீட்டுகள் எவற்றையும் வழங்கியிருக்கவில்லை. நிதி கொடுக்க மறுத்தவர்களை எலிக்காய்ச்சல் வந்து சாவாய் என்றும் அனுரவை நான் தான் யாழ்ப்பாணம் அழைத்து வந்தேன் என்றும் anura ஆட்களை பற்றி தெரியும் தானே எனவும் கூறி அச்சுறுத்தியுள்ளார். குறித்த மத போதகர் கடந்த காலத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பிரச்சார மேடைகளில் ஆசியுரைகளை கூறி தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு ஆதரவு கோரி ஆசிகளை வழங்கி வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அண்ணா, இப்ப எலிக்காய்ச்சல் சொல்லலையோ நீங்கள், அதை சொல்லுங்க.